அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ இந்த ஆன்மீக பாதையில் போயிட்டுருக்கிறதுல எல்லோரும் நிறையா பேர் ஆன்மீக பாதைக்கு வர்றாங்க.
ஆ ஆ சரி.
இதில் எல்லோரும் வந்து ஆன்மீகத்தில் வந்து இறைவன் அடைய முடியுமா, எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறத கேட்கணும் சாமி.
ஆ சரி சரி. எல்லாராலையும் இறைவன் அடையவே முடியாது.
சரிங்க சாமி.
சும்மானா ஏமாற்றவே கூடாது. ஆன்மீகம்ன்றது பொய்யான விஷயத்தை பேசக்கூடாதுன்ற.
சரிங்க.
ஜனங்க வரணுன்றதுக்காக நான் கடவுளை அடைஞ்சிடுங்க, நான் கடவுளை காட்டிடுறேன் அப்படின்னு ஏமாற்றவே கூடாது. கடவுளை அடையிறதும் அடையாததும் இது அடுத்தவங்க கையிலேயே கிடையாது. அது அவாவனுடைய சாமர்த்தியத்தை பொறுத்திருக்குது.
சரி.
ஏன்னா கடவுளை அடையிறதுக்கு வழியை நம்ம காட்டுறோம். ஆனால் அந்த வழியில் அவன் முழுமையாக போனான்னாக்கா அடைவான். அவன் வாழ்க்கையினுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அவன் சந்தர்ப்ப சூழ்நிலை, இதையெல்லாம் அவனால் முழுமையாக அந்த பாடத்தை பண்ண முடியாதுன்னு ஆகிப்போகுது.
ஆ
அப்படி ஆகி போகும்போது அவன் எப்படி கடவுள் அடைவான்? நான் இங்கே வந்து போய் தானே சொல்லி அனுப்பணும், அப்போ கடவுளை அடைஞ்சிடுவேன். எந்த சாமியாராலையும் கடவுளை காட்ட முடியாது. இது என்ன விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் கதையா இது?
சரி.
சொல்லு. விவேகானந்தர் கேட்டார், கடவுளை காட்ட முடியுமான்னாரு. பார்க்க போறியான்னாரு. எல்லாரும் காட்டுறேன் கேட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது இவர் நான் பார்க்க போறியான்னு கேள்வி கேட்டார்.
சரி.
மாறுபட்ட கேள்வி கேட்டார் மகான். அப்போ அவருக்கு அவர் காட்டினார்.
ஆமாம்.
இன்னிய விவேகானந்தர் வந்து உலக வாழ்க்கையை ஒதுறிட்டு அவர் தெய்வீகத்தில் போனார், தெய்வத்தை பார்த்தாரு. இந்த சராசரி மனிதனால் முடியுமா?
சரி.
இவனுக்கு பணம் ஆசைக்குது, பொருள் ஆசைக்குது, பொண்டாட்டி ஆசைக்குது, பிள்ளைங்க ஆசைக்குது, இவளையும் வச்சுக்கின்னு கடவுள் மேலே எங்கே ஆசை வரும் சொல்லும். நேற்று கூட என்கிட்ட ஒரு அம்மா பாண்டிச்சேரியிலேருந்து வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. இது மாதிரி நாயன்மார்கள்லாம் போனாங்கல்ல, பக்தியில் போனாங்கல்ல, நம்ம ஏன் போகக்கூடாதுன்னு போனாங்க.
சரி.
அவங்கெல்லாம் நாயன்மார்கள்லாம் இல்லைன்னு சொல்ல 63 நாயன்மார்களும் தெய்வத்தை அடைஞ்சாங்க. ஆனால் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நீ வாழறியான்னு யோசித்து பாரு. அவங்க உலகம் இல்லை, ஊடு இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லைன்னு வாழ்ந்தாங்க, தெய்வத்தை அடைஞ்சாங்க.
ஆ
ஆனால் நம்ம எல்லா சொந்தம் எப்போ நாங்கள் உடனே கேட்டேன், ஏம்மா உன் புருஷன் செத்து போட்டா இப்போ விட்டுடுவியா இல்லை வானான்னு போயிடுவியா அப்படின்னு.
சரி.
இல்லைங்க, அது எப்படிங்க விடணும், அதை எப்படி ஞானத்தை அடைய முடியும்? இந்த மனப்பக்குவம் நம்ம பாசமும் பற்றும் ஆசையும் வச்சுக்கின்னு வாழற வரைக்கும் கடவுளை அடைய முடியாது, யாராலேயும் முடியாதுங்க. இதை வந்து சும்மா நான் ஏமாத்தின்னுங்கிற விஷயம். தெய்வத்தை அடையும் போது மனுஷனுக்கு மனம் இருக்கக்கூடாது. மனம் இருந்ததுன்னா பாசம் வந்துடும்
சரிங்க.
இல்லையா?
ஆ
ரொம்ப அழகான விஷயம். பதி, பசு, பாசம் அப்படின்னு 3 பொருள் இருக்குது.
ஆ
பதின்னா என்ன அப்படின்னா கடவுள் இருக்கிற புருவ மையம், அது பதி, கடவுள் இருக்கிற இடம். பசு அப்படின்னா நம்மளுடைய உடல், பாசம்னா நம்மளுடைய மனசு.
சரி.
இந்த மனம் பாசத்துக்கும் ஆசைக்கும் அடிமையாக இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கும் உனக்கும் தொடர்பே கிடைக்காது. கம்பெனி நடத்தணும், தொழில் பண்ணணும், அங்கே போகணும், பணம் வாங்கணும், இங்கே பணம் கொடு, இந்த எண்ணங்கள் மனசில் வந்த பிறகு எங்கே கடவுள்கிட்ட போக முடியும்? நான் சொல்கிறது என்னன்னா, நீ கடவுளை அடையணும்னு இங்கே வரவே வராது, அது முடியாத காரியம்.
சரி.
ஆனால் மன தடப்படணும். நான் சின்ன சின்ன விஷயத்துக்கு துக்கத்தில் விழுந்துடுறேன், சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு ஆரவாரமாக ஆடுறேன், அது இருக்கக்கூடாது. நான் அமைதியாக வாழணும்னா இங்கே வா, அதுக்கு மட்டும்தான் இங்கே வழி கிடைக்கும். கடவுளை காட்டுறதுக்கு இங்கே யாரும் எந்த ஞானியும் இல்லை, அது காட்டவும் முடியாது, காட்டுற பொருளும் கிடையாது.
சரி.
அது கற்பனையில் சொல்கிற விஷயமே இல்லை.
சரி.
இதெல்லாம் நிஜத்தில் தன்னை இழக்கணும். அதனால தான் சொன்னான், ஊன் உடல் உருக்கி உள்ளொளி பெருக்கி கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேனா. அந்த மாதிரி நிலைக்கு உன்னை கொண்டாந்தால் கடவுளை பார்க்கலாம். அது வரைக்கும் ஊரில் மன தடத்தோடு வாழலாம், மனுஷனாக வாழலாம், எந்த துக்கத்துக்கும் எந்த சந்தோஷத்துக்கும் அடிமையாகாத வாழலாம். அதுக்கு இந்த பாதை அவசியம்.
சரி.
இங்கே வாங்க நான் கடவுளை காட்டிடுறேன் அப்படின்னா கடவுளை நான் அவ்வளோ பொம்மைக்கா விஷயமா அது? வாயை பொழந்துக்குன்னு தலையில் இருக்கிற முடி தரையில் வளர்ந்து போய்க்குது, அது அவனுக்கே தெரியல. நகங்கள்லாம் சுருண்டு போய்க்குது. அண்ணா ஆகாரம் இல்லாத கடவுளை பார்க்கணும், அவனே பார்க்க முடியலையே. பக்கத்து வீட்டுக்காரன் ஏமாந்த வாயை திறந்து அவன் வாயில மண்ணை கொட்டுற நமக்கா கடவுள் தெரிஞ்சிருவான்.
சரி.
அதனால் அவ்வளோ விளையாட்டு இல்லை கடவுள் விஷயம்ன்றது ரொம்ப கடினமானது. அதில் கடினமாக பயணம் பண்ணால் மட்டும்தான் அதை அடைய முடியும். சும்மா வாயில் பேசிட்டு போகிறதில்ல கடவுள் விஷயம்.
சரி.
அதனால் இங்கே வர்றது காரணம் என்னன்னா மனோதிடம் வரும். எதுக்கும் துக்கம் வர, இதெல்லாம் போட அப்படிதான் செத்து போச்சு, இது அப்படிதான் அப்படின்ற ஒரு எதுவுமே ஒரு ரொம்ப அது மேலே பாசம் இல்லாமல் அதிலேருந்து விலகிடுவீங்க. விலகி மனிதனாக தைரியமாக வாழ்வீங்க.
சரி.
அதுக்கு தான் இது வழிவகுக்குமே தவிர இங்கே கடவுளெல்லாம் காட்டுற வழி இல்லை.
சரி.
சும்மா ஏமாத்துறது நான் விரும்புறதில்லை.
சரி.
சொல்லுங்க சாமி.
இந்த யோக நிலையில வந்தாலே அந்த கர்ம வினை அப்படிங்கிறது தான் இந்த முதல்ல தடுக்குது அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு இதாகவே இருக்குது சாமி.
ஆமாம்,
இந்த கர்ம வினையை அழிக்கணும் அப்படின்னாலே யோக நிலை, யோகம் பண்ணினாலே கர்ம வினை தன்னாவில் அழியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
யோகம் கண்டிப்பாக அவசியம். அழியும் அழியும் அழியும். ஏன்னா அடையாளத்துக்கு நீங்கள் வெளியே பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ சார்.
ஐயர் என்ன பண்ணுவார், ஒரு 10 கல் வச்சு அடுக்கிட்டு அதில் யாகம் நட்டுவார்.
ஆமாம் ஆமாம்
யாகம் நட்டும் போது உன் புடவையை போடு, உன் நகையை போடு, உன் கம்மலை போடு, மூகத்தை போடு, உன் பணத்தை போடுன்னுவார்.
ஆ
இதெல்லாம் அவர் அந்த நெருப்பில் ஏன் போட சொன்னார் அப்படின்னு இவன் சிந்திக்கிறதே கிடையாது. அதை ஏன் போட சொல்கிறாருன்னா, அதெல்லாம் போட்டீங்கன்னா உன்னுடைய கர்ம வினை அந்த தீயில பொசுங்கி போயிடும்.
ஆ
ஏன்னா ஒரு பொருளை நீ வெளியே போட்டீங்கன்னா காற்றடிச்சுன்னா அது இன்னொரு இடத்துல எடுத்து விட்டுரும்.
ஆ
ஒரு தண்ணியில் போட்டினாலும் அழியாது, அது இன்னொரு இடத்துல தள்ளி போய் விட்டுடும். இல்லை வெறும் மண்ணில் போட்டினாலும் அது அங்கேயே கிடக்கும். ஆனால் தீயில போட்டால் இருக்காது.
தெரிஞ்சு.
அப்போது கர்ம வினைன்றது தீயால் கரைக்கப்படணும், அழிக்கப்படணும். அதுக்காக யாகம் நடத்தி காட்டினாங்க.
ஆமாம்.
ஆனால் அது அடையாளம் தான், நிஜம் கிடையாது. ஏன்னா உன் புடவைய பாவம் பண்ணுச்சு, உன் நகையை பாவம் பண்ணுச்சு, உன் வேஷ்டியை பாவம் பண்ணுச்சு, உன் இது கம்மலை பாவம் பண்ணுச்சு, இல்லை உன் பணம் பாவம் பண்ணுச்சா?
இல்லை சார்.
ஒன்றும் கிடையாது. பாவம் பண்ணது உன் உடல். ஒரு கையை வெட்டி அதில் போடுவியா? போட மாட்டேன்.
ஆமாம்.
அப்போது எது பாவம் பண்ணுச்சோ அதை போட நம்ம விரும்புறதில்லை. பாவம் பண்ணாத பொருள் எது ஈஸியான பொருள் அடுத்தது எது கட்டிக்கலாமோ அதெல்லாம் போடுன்னு தெரியும். காரணம் என்ன? நம்மளுடைய பாவம் அழியணுன்ற எண்ணமே இல்லை நமக்கு.
சரி சார்.
அடுத்தது அடுத்தது அதையே செய்துக்கினே இருக்கிறோம். அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். அதே யாகத்தை உள்ள யோகம்ன்ற முறையில் தீயை கொளுத்தும் போது உன்னுடைய உடலுக்குள்ள அடங்கி இருக்கிற பாவங்கள் அழிக்கப்படும். அந்த பாவங்கள் எப்போ எந்த பிரிவில், இந்த ஒரு பிரிவிலே அழிச்சிட்டு வேணா அது சொல்லவே முடியாது. ஏன்னா முன்னாடி நம்ம எவ்வளோலாம் பாவம் பண்ணிக்கணும் யாரால் அறிய முடியும்? கணக்காக வச்சுன்னுக்குறோம்.
முடியாது சார்.
அதனால் இது எப்போ அழிஞ்சு போதோ அப்போ உன் மனமும் அழிஞ்சு போயிடும். உன் மனமும் எப்போ அழிஞ்சு போதோ நீ கடவுளை காட்சியாக காண்பிடலாம். அது வரைக்கும் நீ அதில் உழண்டுக்கினே இருக்கணும், அதை செய்துக்கினே இருக்கணும். இறைவா உன்னை நான் பார்க்கணுன்ற எண்ணம் வச்சுக்கக்கூடாது. நான் செய்கிற என் கடமையை உன்னை தேடி வரணும் அப்படின்ற எண்ணத்தோடு அதை செய்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அதை அடைவீங்க. ஆனால் அது இந்த பிறவி, நாளைக்கு இத்தனை நாள் 6 மாதம் இல்லைன்னா மந்திரமாத்து 48 நாள் செய்ய, இல்லை 80 நாள் செய்யின்றது கடவுள் விஷயம்.
சரி.
உலகத்திலேயே உயர்ந்த பொருள் அது. அந்த பொருள் அடையணும்னா நீ உயர்ந்தவனாக மாறணும். மாறணும்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் அழிச்சு சுத்த பொருள் படைக்கும் போது எப்படி இருந்தோமோ அப்படி ஆயிட்டோம்னா இறைவன் நம்மளை சேர்த்துப்பான்.
சரிங்க.
இதுதான் சாமி வழி அது.
சரிங்க சார். இப்போ இங்கே உபதேசம் வாங்கி எல்லா சீடர்களும் உபதேசம் பண்ணுறேன் சாமி.
சரி,
அது எல்லாத்துக்கும் இந்த நிலையில் போகிறதுக்கு எல்லாருக்கும் ஒரே பாதையாக தான் இருக்குமா, ஒரே வழியாக இருக்குமா, இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரிக்கான வழியில தான் இதாகுமா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வழியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மனம் ஒவ்வொன்றும்.
சரி.
ஒரு மனிதனுக்கு இருக்கிற மனம், மனம்ன்ற பேர் தான் ஒன்றே தவிர மனுஷன்னு பேர் எப்படி ஒன்றா இருக்குது?
சரி.
ஒருத்தன் கருப்பாகிறான், ஒருத்தன் சிவப்பாகிறான், ஒருத்தன் மாநிறமாகறான், ஒருத்தன் குள்ளமாகறான், ஒருத்தன் உயரமாகறான், ஒருத்தன் இடைப்பட்ட பருவத்தில் இருக்கிறான்.
சரி.
ஆனால் பேர் மனுஷன்தான்.
ஆமாம்.
அதே மாதிரி மனம்ன்றதும் பல விதமான ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான மனம் இருக்குது. ஒருத்தனுடைய மனம் நம்மளால் முடிஞ்சதை கொடுத்தே பழகணும் அப்படின்னு ஒரு மனம்.
சரி.
ஆன்மீகத்தில் தான் இருப்பான். ஆனால் ஒரு மனம் நம்மக்கிட்ட இருக்கிறத ஏன் கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு எடுத்தே பழகணும்னு ஒரு மனம். நம்ம கொடுக்கவும் வேணாம் எடுக்கவும் வேணாம், நம்ம நம்மளாக இருந்துடலான்றது ஒரு மனம். நமக்கு இதெல்லாம் நிஜம் இல்லையே, நம்ம உடலே நமக்கு நிஜம் இல்லையே, அப்போ இறைவன் மட்டும்தானே நிஜம். நம்மளே ஆயிடுச்சுக்கினாவது அந்த பொருளை அடைஞ்சணுன்ற மனம் ஒன்று. அப்போது அவனுடைய மனத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது பயணம் பண்ணும். இப்போ இங்கே உபதேசம் வாங்குறோம்.
ஆமாங்க.
ஆனால் உபதேசம் வாங்குற எல்லாருமே பாடமே சில பேர் பண்ணுறதே இல்லை. சில பேர் தீவிரமாக பண்ணுறாங்க, சில பேர் பட்டும் படாதையும் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பாடம் வாங்கவே கூடாது, இங்கே வரவே கூடாது. நான் தான் சொல்கிறேனே, இது கூட்டம் சேர்க்கிற இடம் இல்லை.
சரிங்க.
நீ வந்து உருப்படணும்னா நான் சொல்லி கொடுக்குறத நீ செய்யணும், செய்தால்தான் நீ உருப்படுவ. இது இங்கே தங்க வச்சு செய்யறதுல உன் வீட்டில் போய் செய்.
சரி.
அப்போ இந்த பாடத்தை செய்ய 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 உனக்கு பல அனுபவங்கள் கிடைக்காது. அந்த அனுபவங்கள் தான் தெய்வ அனுபவத்தில் எடுத்துன்னு போய் விடும். நீ எதையுமே செய்யலைன்னா உனக்கு ஒரு அனுபவமும் கிடைக்காது. நீ இங்கே வரும்போது எப்படி இருந்தியோ அப்படி தான் இப்போ கட்டி வைக்கும்.
சரி.
அதனால உபதேசம் வாங்கியே பயன் இல்லாமல் போயிடும். அப்போ என்ன சார், அட ஒரு உபதேசம் கொடுத்தாருப்பா, ஒன்றே இல்லைப்பா, சும்மா தான்ப்பா வேஸ்ட்டுப்பான்னு தான் சொல்லுவீங்க.
சரிங்க.
எதையுமே கடவுளினுடைய பாதையை எந்த குருவாலையும் காட்டி கொடுக்க முடியும். ஆனால் பயணம் பண்ணுறது நீயா இருக்கணும். குரு இட்டுன்னு போய் விட மாட்டார்.
சரி.
அந்த மாதிரியான மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலை. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் உபதேசம் வாங்கினா கணவன் சொன்னால் மனைவி என்ன நினைக்கிறா, ஐயோ நம்ம கணவன் உயர்ந்த உபதேசம் வாங்கிக்கிறாரு, கடவுளை நாடி பயணம் பண்ணுறாரு, அவருக்கு நம்ம ஒத்துழைக்கணும் அப்படின்னு மனைவி உதவி பண்ணுறான்.
ஆமாம்.
சில மனைவி என்ன பண்ணுறா, என்ன இருந்தாலும் கதவு மூடிக்கணும் இந்த மாதிரி பண்ணுறான், நம்மளை விட்டுட்டு ஓடிட்டு வானான்னு பயத்தில் அவனை பாடமே பண்ணாத அவளை தடுத்துடுறான்.
ஆமாம். அது நிறைய இடத்துலையும் நடக்குது.
இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலையும் ஒவ்வொரு மாதிரி. அதே மாதிரி மனைவிமார்கள் பெண்கள் வந்து உபதேசம் வாங்குறாங்க, அவங்கள கணவனுங்க கடுத்துடுறாங்க.
கண்டிப்பாக.
அது எத்தனையோ மனைவி பெண்கள் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஏன் சாமி இந்த மாதிரிலாம் எங்களுக்கு தடை வருது,
சரி.
ஆண்களுக்கு அந்த தடை இல்லையே அப்படின்றாங்க. ஏன்னா அந்த உருவ உடல் அமைப்பு வந்து பெண்ணுன்றது ஒரு காந்தம் மாதிரி, அது வந்து இன்னொருத்தருக்கு கட்டுப்பட்டே வாழும், வாழ்ந்தே ஆகணும்.
ஆ.
அப்படி வாழும்போது அந்த கணவன் என்ன பண்ணுறான், அவளை சுதந்திரமாக வாழ விட மாட்டேன்றான். நல்ல விஷயத்துக்கு தானே போகிறா, போகட்டுமே, கடவுள் விஷயம் தானே அப்படின்னு அவனுக்கு தெரியல.
ஆ.
அது இவன் நம்மளை விட்டு ஓடிடுவாளா, இவன் நம்மளை விட்டு ஓடிடுவானா அப்படின்ற எண்ணத்தை யாரையும் யாரும் விட்டு போகவே முடியாது இந்த பாதையில். இது ஒரு புனிதமான பயணம்.
சரி.
இந்த பயணத்தை தொடரணுமே தவிர இதில் நீ பெரியாளா நான் பெரியாளா யாரும் பெரியாளா, எல்லாரும் மண்ணில் போக போகிறோம். ஆனால் இந்த உடல் மண்ணில் மறையறதுக்கு முன்னே இந்த உடலை வச்சுக்கினே அந்த ஆண் இறைவனை தொடணும்.
இறைவனை தொடுறியோ தொடலையோ உன்னுடைய ஆன்மாவை நீ தொட்டே ஆகணும். அதனால தான் சிவாய்க்கு ரொம்ப அழகாக சொன்னார், ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாதை அனாதை என்னார். ஏன்னா ரெண்டு பொருள் சேர்ந்தால் தான் செயல், ஒரு பொருள் இருந்தால் செயல் கிடையாது. இப்போ ஒரு 1000 வாட்ஸ் ஒயரில் கரண்ட் வந்தால் ஒரு பல்பு எடுத்து வச்சா எரியுமா?
சரி.
கூட நியூட்ரல் சேர்ந்தால் தான் எரியும். அது மாதிரி இந்த உடலும் உயிரும் கலந்தால்தான் தெய்வத்தை அடைய முடியும். ஒரு ஆன்மா மட்டும் இருந்தால் தெய்வத்தை அடையாது, ஒரு உடல் இருந்தாலும் உபயோகப்படாது. அதனால் இந்த ரெண்டையும் நல்லா இருக்கும்போதே நம்ம அதை பயன்படுத்தி அதை அடையிறதுக்கு முயற்சிகளை பண்ணணும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே பாதை தான். ஆனால் இதில் வந்து ஈகோ பிரச்சனை, அவ ஆன்மீகத்துக்கு போகிறா, இந்த ஆள் ஆன்மீகத்துக்கு போகிறான் அப்படின்ற தேவையற்ற குணங்களை உருவாக்கிக்கின்னு அதை கெடுத்துக்கின்னு இருக்கிறாங்க சாமி.
சரி.
அது மாதிரி இருக்கக்கூடாது.